வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் வள்ளி அருணா. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எந்த டிஷ்ஷஸும் கிடையாது. மதுரை மகளிர் சங்கத்தார் வந்து நடத்திய அறுநூற்றி தொண்ணூற்றி ஐந்தாவது முற்றோதல் தான் பார்க்க போகிறோம். வாங்க, ஃபஸ்ட்டு அவங்க வந்து எப்படி படிக்கிறாங்கிறத அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் நான் போட்டிருக்கேன். இதில் வந்து இப்போ உங்களுக்கு நான் க்ளோஸ்அப்பாக காமிக்கிறேன் டீட்டெயிலாக என்னென்னு. ஃபஸ்ட்டு வந்து விநாயகர் இருக்குது, எல்லாமே வெள்ளியில். இவர் வந்து மாணிக்க வாசகர். அடுத்து வந்து நடராஜர் சிலை இருக்குது. அடுத்து வந்து மாணிக்க வாசகரோட திருவுருவ படம் வந்து வச்சுருக்காங்க. இது எல்லாமே ஒரு செட்டாகவே அவங்க வந்து எடுத்துகிட்டு வந்துடுறாங்க, அழகாக வந்து வச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா லிங்கம் வந்து நூற்றி எட்டு சிவலிங்கம் வந்து சிவலிங்க வடிவிலேயே பாருங்கள் அழகாக வச்சுருக்காங்க. இது மாதிரி இது வந்து ஒரு செட்டாகவே பேக் பண்ணி அழகாக எடுத்துகிட்டு வராங்க. அதுக்கு முன்னாடி நந்தியே வெள்ளியில் இருக்குது. இந்த கொடிமரம் பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக இருக்குது. அதாவது வெள்ளியில் பண்ணி பதினோரு பவுன் வந்து தங்கம், அது வந்து தங்கத்தில் வந்து முக்கியிருக்காங்க. அதாவது மீனாட்சி அம்மன் கோயிலில் இருக்க கொடிமரம் மாதிரி. இது வந்து வெள்ளி ஊஞ்சல். நான் அதில் வந்து சிவன் இருக்குது பாருங்கள். இது வந்து நம்ம வீட்டுக்காரங்க, அதாவது யார் நடத்துகிறாங்களோ அவங்கள வந்து எத்தனாவது பதிகத்தில் வந்து இது வந்து ஆட்டி விடணும், அந்த ஊஞ்சல் வந்து ஆட்டி விடணும். அதில் வந்து சிவலிங்கம் இருக்கும் பாருங்கள். சூப்பராக இருந்தது. அந்த கொடிமரம் வந்து ரொம்ப அழகாக இருந்தது. யாரோ ஒருத்தங்க அதை வந்து வந்து டொனேட் பண்ணியிருக்காங்க. பதினோரு பவுன் வந்து தங்கம் அதில் ரொம்ப வந்து நல்லா இருந்துச்சு. இந்த சிவலிங்கமும் பார்த்திங்கன்னா அழகாக குட்டி குட்டியாக நூற்றி எட்டு சிவலிங்கங்கள் வந்து சிவலிங்க வடிவிலேயே வந்து அழகாக அமைச்சு இதெல்லாம் செட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் அவங்க வந்து படிக்கிறாங்க. நான் வந்து படிக்கிறது வந்து உங்களுக்கு வந்து இந்த ரெண்டு பார்ட்டு வந்து போட்டிருக்கேன். ஃபஸ்ட்டு ஒரு பார்ட்டு வந்து போட்டுட்டேன். அதாவது பாட்டுனா கொஞ்சம் முன்னாடி வந்து உங்களுக்கு இந்த வீடியோவில் ஃபஸ்ட்டு கொஞ்சம் ஒரு தேர்ட்டி மினிட் தேர்ட்டி செகண்ட்ஸ் வந்து அது போட்டிருந்தேன். இப்போ அடுத்த தேர்ட்டி செகண்ட்ஸ் கேளுங்க.
பனிரெண்டாம் திருமுறை. சுந்தரர் அருளிய திருத்தொண்டர் தொகை.
இது வந்து மதுரை மகளிர் நகரத்தார் சங்கம் வந்து நடத்திய அறுநூற்றி தொண்ணூற்றி ஐந்தாவது முற்றோதல் விழா வந்து ரொம்ப சிறப்பாக நடந்தது. நீங்களும் வந்து உங்கள் வீட்டில் இந்த முற்றோதல் நடக்கணும் அப்படின்னா அவங்கள காண்டாக்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Thank you.